இன்று சங்கீதம் 20, அந்த 20னுடைய ஒரு தலைப்பாக கர்த்தருடைய நாமத்திலே வெற்றி கொடியை ஏற்றுவோம் அப்படின்னு ஒரு தலைப்பு சொல்லலாம். இல்லை அப்படின்னா போருக்கான ஒரு ஆயத்த ஜெபம். சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட செஞ்ச ஜெபம். நம்ம எல்லாம் சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி துப்பாக்கி ரெடியாக இருக்குதா, பீரங்கி ரெடியாக இருக்குதா, ஆட்கள் ரெடியாக இருக்கிறாங்களா அப்படின்னு எல்லாம் ஆயத்தப்படுத்துவோம். ஆனால் தாவீது ராஜா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு ஆயத்த ஜெபம், ஆராதனைக்கு நம்ம ஆயத்த ஜெபம் பண்ணுற மாதிரி சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆயத்த ஜெபம், போருக்கான ஆயத்த ஜெபமே இந்த 20வது சங்கீதம். இதனுடைய சிறப்பு என்னென்னா, இதனுடைய 7வது வசனம் நம்ம அடிக்கடி நம்ம தியானிக்கிற வசனம்தான், சொல்கிற வசனம்தான். சிலர் ரதங்களிலும் சிலர் குதிரைகளிலும் நம்பிக்கை வைப்பார்கள், நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தையே நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் அடிக்கடி சொல்லுவோம். இந்த சங்கீதத்தை ஒரு போருக்கான சங்கீதம் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டுறது இந்த வசனம்தான். குதிரைகளையும் ரதங்களையும் தான் ஆயத்தப்படுத்துவாங்க, அது மேலே தான் நம்பிக்கை வைப்பாங்க. ஆனால் இவர் சொல்கிறாரு, நீங்கள் ஆயத்தப்படுத்திருக்கிற எங்களுடைய போரை வழி நடத்துகிற தலைவனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், அவன் போரில் வெற்றி பெற வேண்டும் என்று எழுதியிருக்கிற சங்கீதம். இந்த பின்னணி என்ன அப்படின்னா, போரில் வெற்றி பெற போரை வழிநடத்தும் தலைவனுக்காக பாடப்பட்ட ஒரு ஜெப சங்கீதமாக இது இருக்கிறது. ஆயுத பலத்தையும் படை பலத்தையும் நம்பாமல் ஆபத்து காலத்தில் கடவுளின் வல்லமையில் நம்பிக்கையையும் அவருடைய உதவியையும் நாம் நாட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த சங்கீதக்காரர் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். வசன பிரிவுகளாக இதை நாம் படித்தால் முதலாவது வசனம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, பாதுகாப்பு. ஆண்டவருடைய பாதுகாப்பு எதையை குறிப்பிட்டு இங்கே சொல்கிறார் பாருங்க, யாக்கோபின் கடவுளே அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். நம்ம இன்னைக்கு நம்மளுடைய ஜெபங்களையும் ஆபிரகாமின் தேவனே அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று ஒன்று சொல்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. யாக்கோபின் தேவனே அப்படின்னு ஏன் அவர் சொல்லியிருக்காருன்னா, வாக்குத்தத்தங்களை கொடுத்த தேவன், யாக்கோபுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்த தேவன், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனே அப்படின்னு சொல்லி சொல்கிறது யாக்கோபின் தேவனே அப்படிங்கிறது. ஒவ்வொரு பேர் சொல்லி அவங்க ஜெபிக்கிறாங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். இங்கே தாவீது ராஜா வாக்குத்தத்தங்களை கொடுத்தவர் நிறைவேற்றுபவராக இருக்கிறார். அதனால அவர் யாக்கோபின் தேவனே, யாக்கோபின் கடவுளிடமிருந்து மட்டுமே எனக்கு ஒத்தாசை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாதுகாப்புக்காக வேண்டி அவர் ஒரு ஜெபம் ஆண்டவர்கிட்ட செய்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது வசனம் பாருங்கன்னா, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உதவி கிடைக்கும், சியோனிலிருந்து ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்குது. இதை நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திட்டம் நிறைவேறுவதற்காக ஒரு தீர்க்க தரிசனத்தின் நிறைவு மாதிரி தான் இது. இதை நீங்கள் இன்றைக்கி நம்ம பாஸ்டர் சொன்ன ஒரு காரியத்திலிருந்து கூட புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஜூன் மாதம் ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடக்குது. இதுக்கு யார் ஆதரவு கொடுக்கணும்? தேவ பிள்ளைகள் தான் ஆதரவு கொடுக்கணும். இந்த வசனமே அதுதான். கர்த்தர் ஒத்தாசை தான் பண்ணுவார். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை பண்ணுவார், சொல்லுவார், இதை செய்ய நீயே, இதைய பண்ணு நீயே அப்படின்னு ஒத்தாசை பண்ணுவார். யார் நிறைவேற்றணும்? தேவ பிள்ளைகள் தான் நிறைவேற்றணும். இந்த வசனம் அதை தான் சொல்லுது. பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து கர்த்தர் ஒரு ஒத்தாசை பண்ணுவார். ஒரு காரியத்தை நமக்கு சொல்லிட்டார் அப்படின்னாக்க, இதுக்கு சியோனிலிருந்து ஆதரவு வரும். சியோன்னு யாரோட இடம்? கர்த்தர் பிரசன்னமாக இருக்கிற இடம், கர்த்தருடைய ஜனம் இருக்கிற இடம். அப்போ ஆதரவு எங்கேருந்து வரணும்னா கர்த்தருடைய பிள்ளைகள்கிட்ட இருந்து தான் வரணும். அப்போ நம்ம இதுக்காக என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணோம். கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற ஒத்தாசைக்காக ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே, நீங்கள் சொல்லியிருக்கிற இந்த ஒத்தாசையை, இந்த காரியத்தை நான் நிறைவேற்றும்படியாக என்னை சுற்றி இருக்கிற தேவ பிள்ளைகள் இதற்கு கைகோர்ப்பார்களாக, இதற்கு ஆதரவு தெரிவிப்பார்களாக அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணோம். அப்போ வானத்திலிருந்து வானதூதர்கள், இயற்கை, கடவுளுடைய வல்லமை எல்லாம் நமக்கு ஒத்தாசையாக இருக்கும். கடவுளுடைய பிள்ளைகள் நம்முடைய பொருளாதார தேவைகளையும் மற்ற தேவைகளையும் சந்திக்க ஆதரவாக இருப்பார்களாக அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம். இதைத்தான் தாவீது ராஜா அன்னைக்கு செஞ்சார். ஆண்டவரே, உமது வல்லமை எங்களுக்கு இருக்கட்டும், மற்ற காரியங்கள் எல்லாம் சியோனிலிருந்து எங்களுக்கு வரட்டும், ஆதரவெல்லாம் சியோனிலிருந்து வரட்டும். ஆனால் அந்த வல்லமை ரதங்களிலும் அல்ல, எங்களுடைய படைகளிலும் அல்ல, எங்களுடைய ஆயுதங்களிலும் அல்ல, வல்லமை உங்களுதாக இருக்கட்டும், ஆதரவு உம்முடைய ஜனத்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறார். இந்த ஜெபத்தை நீங்கள் நம்மளோட ஜெபத்தில், ரெகுலரான ஜெபத்தில் இந்த வசனத்தை பயன்படுத்துங்க. உங்களோட வல்லமை இருக்கட்டும், மக்கள் என்னை சுற்றி இருக்கிற மக்கள் ஆதரவாக இருக்கட்டும். யாரையும் தள்ளி ஜெபிக்காதீங்க, மற்றவர்களுக்காகவும் ஜெபிங்க, மற்றவர்களோட சேர்ந்தும் ஜெபிங்க. அதுதான் இந்த வசனம். கடவுளுக்கு செய்யும் பொருத்தனைகளை, மூன்றாவது வசனம், கடவுளுக்கு செய்யும் பொருத்தனைகளை கவனிக்கிறவராக இருக்கிறார். அதனால் பொருத்தனைகளில் கவனமாக இருங்க. இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லி மாட்டிக்காதீங்க. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் எந்த பலிகளையும் விரும்புவது அல்ல. நீங்களாக சொல்லி மாட்டிக்கொள்ளாதீர்கள். இந்த பொருத்தனை, ஆமாம் ஆண்டவரே நான் இதை செய்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களா அப்படி இப்போ இதை ஆண்டவர் விரும்புறதில்ல. ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதில் கவனமாக இருக்கணும். சொல்லிட்டா சொன்னதை தவறாமல், அவர் வாக்குத்தத்தம் மாறாதவர், எதையும் மாறாதவர். நீங்கள் சொல்லிட்டா மாறாதவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் அந்த மூணாவது வசனம் நமக்கு சொல்லுது. அவர் திருப்பி நமக்கு கொடுக்க ஆரம்பித்தா தாங்க மாட்டோம், அவ்வளோதான். நீங்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனீங்கன்னா அவர் திருப்பி கொடுக்க ஆரம்பித்தா நம்ம தாங்க மாட்டோம். ஆமாம், அதனால் அதில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். நாலாவது வசனம், நியாயமான கோரிக்கைகளையும் நன்மையான திட்டங்களையும் அங்கீகரிப்பது ஆசீர்வதிக்கிறவர் இருக்கிறார். நீங்கள் எந்த திட்டம் போடுறதா இருந்தாலும் சரி, எது செய்கிறதா இருந்தாலும் சரி, அது ஒரு நன்மையான திட்டமாக இருக்கணும். அது ஒரு நன்மையான திட்டம், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு திட்டமாக இருந்துச்சுன்னா அந்த நியாயமான கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டு ஆதரிப்பார். நீங்கள் திட்டம் போடும் போதே நான் இதைய செஞ்சாக்க அவன் பொறாமப்படுற அளவுக்கு இருக்குமா, நான் இதை செஞ்சாக்க அந்த குடும்பம் நம்மளை பார்க்குமா, இப்படிங்கிற காரியத்தில் உங்களுடைய மேன்மையை பாராட்டுவதற்காகவும் நீங்கள் மேலே எந்திரிச்சு நிற்கிறதுக்காகவும் மற்றவனை விழத்தள்ளுறதுக்காகவும் ஒரு திட்டத்தை நீங்கள் தீட்டினால் ஆண்டவர் பார்த்து கொண்டிருப்பார், கேட்டுக்கொண்டிருப்பார், பதில் கொடுக்க மாட்டார் அப்படின்னு நீங்கள் ஒரு திட்டமாக சொல்கிறார். நியாயமான கோரிக்கையாக இருக்கணும், நன்மையான திட்டமாக இருக்கணும். இதை ஆண்டவர் கவனிக்கிறார், அதை அங்கீகரிப்பார், ஆசீர்வாதமும் செய்வார். ஐந்தாவது, போரில் வெற்றி பெற்ற பின் கடவுளுடைய நாமம் மகிமைப்படும்படி கொடியேற்றுவோம். ஜெபம் பண்ணிட்டு இங்கேயே ஒரு டிக்ளேர் பண்ணிட்டார். ஜெபம் பண்ணும் போதே நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற உறுதி அவருக்குள்ளே வந்துருச்சு. வந்ததுனால தான் இந்த வசனத்தை அவர் இங்கே போடுறார். நாங்கள் ஜெயிச்சு வந்துட்டதுக்கப்புறம் நாங்கள் எங்களுடைய கொடியை ஏற்ற மாட்டோம், எங்களுக்கு எங்கள் கட்சி, எங்களுடைய நாடு, எங்களுடைய கொடியை முன்னாடி ஏற்ற மாட்டோம், ஆண்டவருடைய கொடியை, ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் பறைசாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஜெயிச்சுட்டு வந்துட்டா முதல்ல அவர் கொடியை ஏற்றி நாங்கள் மகிமைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறார். அவர் நாமத்தை உயர்த்துவோம் என்பது அவர் கேட்ட பதில் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துது. சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஜெபிக்கிறாரு. ஏழாவது வசனம் ஆறாவது வசனத்தில் வந்த உடனே நாங்கள் ஜெயிச்சிட்டாக்கா அவருடைய நாமத்தில் கொடி ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆறாவது வசனம், கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை அவர் என்றும் உயர்த்துவார். கடவுள் பெயரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவனுக்காக ஜெபிக்கும்போது இந்த ஜெபத்திற்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். இங்கே நம்ம சண்டைக்கு போகிறத எடுத்துக்கிட்டாலும் சரி, நமக்குடைய ஆவிக்குரிய தலைவனாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துது. அவங்க எப்படி நடத்துகிறாங்களோ ஆண்டவர் காட்டுற வழியில் அவங்க நம்மளை நடத்துவாங்க. அதை நீங்கள் போய் குறுக்கு விசாரணை பண்ணக்கூடாது. உங்களுடைய தலைவன் உங்களை நடத்துகிறாருனாக்கா, இப்போ ஒரு சோல்ஜர்ஸுக்கெல்லாம் ஒரு கேப்டன் இருக்காருன்னா கேப்டன் சொல்கிறத சுடுனா சுடணும், அவ்வளோதான். குறுக்கேள்வி கேட்போமா? கேட்கக்கூடாது. கேட்டால் வெளியே துரத்திடுவான். அதனால் உங்களுக்கு உண்டான ஆவிக்குரிய தலைவனா, ஆவிக்குரிய ஒரு தகப்பனா, உங்களுடைய கேப்டன் யாரோ அவங்க சொல்கிறத தட்டாமல் கேட்கணும். தட்டாமல் கேட்கறதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணணும். அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அவர், அதை அவர் பார்த்துக்குவார்.
அவர் எதுனா தப்பு பண்ணால் அவர் பார்த்துக்குவார். ஏன்னா அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் தான் வழி நடத்துவார். ஸோ இந்த வசனம் வந்து கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை அவர் உயர்த்துவார். இது ஒரு தீர்க்க தரிசன வசனமாக கூட இதை நிறையா சொல்கிறாங்க. உண்மையிலே தீர்க்க தரிசன வசனம். ஏன்னா உண்மையிலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் யார்? இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் அனாயிட்டட் ஒன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இந்த இயேசு கிறிஸ்து மீண்டுமாக வந்து அவருடைய அரசாட்சியை மேன்மையாக கடவுளின் நாமத்தில் நடத்துவார் அப்படிங்கிற ஒரு தீர்க்க தரிசனம் தாவீதின் வாயில போடப்பட்டது அப்படின்னு கூட இந்த வசனத்தை சொல்கிறாங்க. அப்படியும் தியானிக்கலாம். அடுத்தது 7வது வசனம், சொந்த பலத்தையோ உலகத்தின் உதவிகளையோ நம்பாமல் கடவுளுடைய வல்லமையையும் அவருடைய இரக்கத்தையும் நம்பி நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற. அதுதான் அந்த ரதங்களையும் படைகளையும் நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிற வசனம். கடவுளுடைய வல்லமையும் அவருடைய இரக்கத்தையும் தான் நம்ம நம்பணும். அடுத்து 8வது வசனம், கடவுளை நம்பாதவர்கள் நிலை நிற்க மாட்டார்கள். அதனால் கடவுளை நீங்கள் நம்பலை அப்படின்னாக்க உச்சத்தில் இருக்கிறவன்னு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அவருடைய அடுத்த தலைமுறை வந்து பாதாளத்துக்கு போகிறத நம்ம கண்ணு முன்னாடியே பார்ப்போம். இதுதான் கடவுளை நம்புகிறவனுக்கும் நம்பாதவனுக்கும் அவருடைய தலைமுறை செழிக்கிறதுக்கு உண்டான காரியங்கள் இதுதான். இன்றைக்கி நம்ம பார்ப்போம், என்ன இப்படி இருக்கிறான், கடவுளை பற்றி நினைக்கிறது இல்லையே, பல மாடி வீடு கட்டி இப்படி இருக்கானே, இவ்வளோ பண்ணுறானே அவ்வளோ பண்ணுறானே நினைப்போம். பட் அது நிலை நிற்காது அப்படின்னு நீங்கள் சொல்கிறார் தாவீது ராஜா சொல்கிறார். கடவுள் பேஸ் இல்லை அப்படின்னாக்க அது வந்து என்னவாக இருந்தாலும், அவன் எப்படிப்பட்ட ராஜாவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நாட்டுக்கே பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, அவன் நிலை நிற்க மாட்டான் அப்படின்னு அந்த 8வது வசனம். 9வது வசனம், நம்பிக்கையான ஜெபத்துடன் இந்த ஒரு சங்கீதம் முடிவடைகிறத பார்க்குறோம். ஒரு நம்பிக்கையோடு முடிவடைகிறத பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து இந்த சங்கீதத்தில் என்ன அவருடைய பிரசங்கம் என்னவாக இருக்கிறது, நமக்கு என்ன போதித்தார் அப்படின்னு பார்த்தா சங்கீதம் 20:6 அவர் சொல்கிறாரு, அனாயிட்டட் ஒன், ஒரு கடவுளால் அங்கீகாரம் பண்ணப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருத்தரால் தான் இந்த முழு உலகத்தையும் ஆள முடியும் அப்படின்னு லூக்கா 4:18 யோவான் 1:41 அவர் சொல்கிறத பார்க்குறோம். சங்கீதத்தில் 20:6 அதை தான் சொல்லுது, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அவர் பார்த்து கொள்வார், அவர் நடத்துவார். இங்கே யோவான்லேயும் லூக்காலையும் அதுதான் சொல்ல, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் இயேசு கிறிஸ்து, அவர் தான் இந்த உலகத்துக்கு ராஜா, அவர் தான் இந்த உலகத்தை நடத்துவார். அவரை தவிர வேறு யாரும் உலகத்தையே நடத்த முடியாது. ஒரு பார்ட்டுக்கு வேணால் ஒரு தலைவன் இன்றைக்கி இருக்கலாம், அந்த தலைவன் அழிஞ்சு போவான். ஆனால் அழியாத ஒரு தலைவர் இருக்காருன்னா இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது, மனிதனுடைய வல்லமையில் நீங்கள் பலம் கொள்ளாதீர்கள் அப்படின்னு 20:7 சொன்னபடி யோவான் 15:5 இயேசு கிறிஸ்து சொல்லிக்கிறார், apart from me you can do nothing அப்படிங்கிறார். என்னால் அன்றி உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, என்னால் அன்றி உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அவருடைய வல்லமை, பிதாவிலிருந்து வந்த வல்லமை, இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மகதலேனா மரியாள் பாவம், அவங்க நல்லவங்க, இயேசு மேலே ரொம்ப அன்பு, அவங்களுக்கு ரொம்ப அன்பு. மகதலேனா மரியாள் யார் தெரியுங்களா? சலோமி மரியாள். அவங்க தான் யாக்கோபு யோவானோட தாய். அவங்க தான் அன்னைக்கு போய் மண்டியிட்டாங்க இயேசு கிறிஸ்துகிட்ட, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் என்னோட ஒரு பையனையும் இன்னொரு பையனையும் ரெண்டு பக்கம் வச்சு இங்கே வலது இடதுன்னு மண்டியிட்டாங்க. ஆனால் அவங்க தான் இயேசு மரித்து கூடவே இருந்தாங்க. அவர் அடக்கம் பண்ண வரைக்கும் இருந்தாங்க, கூட இருந்தாங்க. மூணாவது நாள் முதல்ல காலையில் கொஞ்சம் கூட பயப்படாமல் விடிய காலையில், ஏன்னா ரோமன் கவர்மெண்ட்டு பாதுகாப்பாக இருக்குது, காலையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன நினச்சிட்டு போகிறாங்கன்னா, அவருக்கு இந்த சுகந்த வர்க்கங்களை எல்லாம் போடுவோம், முதல்ல நம்ம ஆளாக இருக்கணும், அங்கே டெட் பாடி இருக்கும் இயேசுவோடது, அதுக்கு போய் செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் அவங்க ஒன்று நினச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே நடக்கிறது ஒன்று. இது போல் நம்ம இருக்க உயிர்த்த ஆண்டவரை நம்ம வந்து பார்த்துட்டோம் இல்லைங்களா? நம்ம தான் சாட்சிகளாக இருக்க வேண்டும். அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள எதுவும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் அன்னைக்கு அவங்க செய்ய வேண்டிய காரியத்துக்கு போய் அந்த திடுப்பில் அவங்களால வந்து அவரை உணர்ந்து கொள்ள முடியல. இயேசுவை தோட்டக்காரன்னு நினச்சிட்டாங்க, அவங்களால உணர்ந்து கொள்ள முடியல. அப்போ தான் இயேசு பேர் சொல்லி கூப்பிடுறார், மரியேன்னு கூப்பிடுறார். அப்போ கூப்பிடுற போது தான் இவளுக்கு வந்து அப்படியே மைண்டில் வந்து டக்குன்னு தான் ரபூனி அப்படிங்கிறா. இந்த வார்த்தை இயேசுட்டிருந்து வந்த வார்த்தையாச்சே, அவர் இப்படி தானே கூப்பிடுவார் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு போதகரே அப்படிங்கிற அப்போ தான் வந்து சொல்கிறா அப்படி. அப்போ நாம் அந்த ஒரு சூழலில் எப்போவுமே இருக்கக்கூடாது. எப்போவுமே உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமையை நம்ம வந்து உறுதி செய்தவர்களாக, அதில் வந்து நம்முடைய காரியங்களை செய்பவர்களாக இருக்க வேண்டும். சந்தோஷத்திலேயா இருக்கட்டும், நம்மளுடைய குழப்பமான சூழ்நிலையாக இருக்கட்டும், இயேசுவை மறந்தவர்களாக உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நம்மளுடைய புத்தி கெட்டாத வகையில் நம்ம வச்சிருக்கக்கூடாது. அவங்களுடைய சூழ்நிலை அன்னைக்கு அவங்க நினச்சி போனாங்க. ஏன்னா நம்மளும் அப்படி தான், நம்ம ஒரு காரியத்தை நினச்சி போவோம், அங்கே ஒன்று நடந்த உடனே நம்ம நிலையை வந்து மாறிடக்கூடாது. அந்த நிலையில் நம்ம வந்து பேதலிச்சு போயிடக்கூடாது. மரியனா மகதலேனா அவங்க தான் பேதலிச்சு போயிட்டாங்க அந்த டைமில். டக்குன்னு இயேசு அவங்களால உணர்ந்து கொள்ள முடியல. இயேசு நம்மளை பேர் சொல்லி கூப்பிடுறவராக இருக்கிறார். நீங்கள் உணர்ந்து கொள்ளலைன்னா அவர் உங்களை பேர் சொல்லி அதையும் நீங்கள் அறியலை அப்படின்னாக்க கஷ்டம். அதனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமையை நாம் உணர்ந்து கொள்பவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. வாக்குகளின் கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கண்மலை ஜெப குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஜெப சங்கீதமே மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருடைய வல்லமை எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜெபமே. இந்த ஜெபத்தை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு செய்யறதுக்கு நீங்கள் வந்து பழக்கப்படணும் அப்படின்னு இந்த 20வது சங்கீதம் நமக்கு சொல்லுகிறது.
இயேசு கிறிஸ்து சொன்னதை பார்த்துட்டோம். உலக பொதுமறையாக இருக்கிற ஒரு திருக்குறள், நம்ம தமிழர்களாக இருக்கிறதுனால ஒரு திருக்குறள் அது கூட நான் சொல்கிறேன். அந்த திருமுறையும் நமக்கு வந்து என்ன சொல்லுது வந்து, நீங்கள் கடவுளை நம்புங்கள் அப்படின்னு 50வது திருக்குறள் சொல்லுது. இருள் சேல் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேல் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு ஒரு அருமையான திருக்குறள். கடவுளை சார்ந்து நீ வாழ்ந்தால் புகழின் உச்சிக்கு நீ போகலாம், இருள் சேர்ந்து நீர் வாழ்ந்தால் நீ இகழப்படுவாய் அப்படின்னு சொல்லி திருக்குறள் அருமையாக சொல்லியிருக்கு. அதனால் கடவுளை சார்ந்து பழகி கொண்டால், கடவுள் பேஸ் நமக்கு இருந்தால் அந்த புகழின் உச்சத்திலேயே எப்பவும் நிலை நிற்கலாம். நிலை நிற்காமல் நாம் போக கர்த்தர் விடமாட்டார். எனவே இந்த ஜெப சங்கீதத்தை படித்த நாம் நமக்காக ஜெபிப்போம், கடவுளின் வல்லமையில் ஜெபிப்போம், மற்றவர்களுக்காக ஜெபிப்போம், மற்றவர்களை ஜெபிக்க தூண்டுவோம். ஆமென்.